எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தோல்விக்கு துரோகிகளே காரணம் என்று கூறியது அந்தியூருக்கு மட்டுமே பொருந்தும் என்று கூறினார் மேலும் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாதது குறித்த கேள்விக்கு எதிர்க்கட்சித் தலைவர் கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் என அழுத்தமாக சொல்லியிருப்பதாக கூறிவிட்டு உடனடியாக புறப்பட்டுச் சென்றார் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது அந்தியூர் என்பது தொடர்ந்து நாம் வெற்றி வாழி சூடியிருக்கிறோம் சேவல் புறாவிலே வெற்றி பெற்றிருக்கிறோம் ஆனால் இந்த முறை தோற்பதற்கு சில இந்த இயக்கத்திற்கு ஒருவர் துரோகத்தை செய்திருக்கிறார்கள் அதை நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் மட்டும் தான் அந்தியூர் மட்டும் தான் பொருந்தார் இந்த ரெண்டு நாள் பொதுக்கூட்டத்தில் வந்து உங்களோட பேச்சை கவனிக்கிறப்ப என்னன்னா ஒரு இடத்துல கூட பேர் பயன்படுத்தவே இல்லை கழக கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம் அளித்துள்ளார் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தோல்விக்கு துரோகிகளே காரணம் என்று கூறியது அந்தியூருக்கு மட்டுமே பொருந்தும் என்று கூறினார் மேலும் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாதது குறித்த கேள்விக்கு எதிர்க்கட்சித் தலைவர் கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் என அழுத்தமாக சொல்லியிருப்பதாக கூறிவிட்டு உடனடியாக புறப்பட்டுச் சென்றார் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது அந்தியூர் என்பது தொடர்ந்து நாம் வெற்றி சூடி சூடியிருக்கிறோம் சேவல் புறாவிலே வெற்றி பெற்றிருக்கிறோம் ஆனால் இந்த முறை தோற்பதற்கு சில பேர் இந்த இயக்கத்திற்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள் அதை நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் மட்டும்தான் அந்தியூர் மட்டும்தான் பொருந்திருக்கோம் இந்த ரெண்டு நாள் பொதுக்கூட்டத்தில் வந்து உங்களோட பேச்சை கவனிக்கிறப்ப இடத்துல கூட பேர் பயன்படுத்தவே இல்லை கழக கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் என்று அழுத்தமாக